Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, மாசி மாதம் முதலாம் நாள், பிரதமை திதி இன்று இரவு எட்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. மகம் நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி ஏழு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய இனிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ இந்த நாள் உன்னத நாளாக அமையும். அதை போலவே அவரவர்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் புதிதான ஏதேனும் ஒன்றை அறிமுகப்படுத்தி ஒரு சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான நல்ல பொருள் வரவுகள் மற்றும் வெற்றிகளை அடையக்கூடிய சிறப்பான நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு அஞ்சுல சந்திரன் வலிமையா உட்கார்ந்திருக்கிறார். பௌர்ணமிக்கு பக்கத்து நாள், ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பௌர்ணமி முடிஞ்சது. ஐந்தாம் இடம்ன்றது பொதுவாகவே நல்ல சிந்தனைகளை குறிக்கக்கூடிய ஒரு இடம். இன்னைக்கும் நாளைக்கும் பார்த்தீங்கன்னா மிகச்சிறப்பான நல்ல ஐடியாக்கள் அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாளை சொல்லலாங்க. என்ன ஐடியா வரும், எப்படிப்பட்ட அமைப்பில் எதிர்காலத்தை எப்படி அமைச்சுக்கிறது, இந்த தொழில் பண்ணால் நல்லா இருக்குமா, இந்த வேலை பண்ணால் நல்லா இருக்குமா, இந்த படிப்பு படித்தா நல்லா இருக்குமா என்பது போன்ற அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல எதிர்காலத்திற்கு என்ன தேவை, யார் தேவை அப்படிங்கிறதுலையும் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தன்மை. இவரை ஃப்ரெண்டு பிடிக்கலாமா, அவரை ஃப்ரெண்டு பிடிக்கலாமா, இவர்கிட்ட பழகலாமா, அவர்கிட்ட பழகலாமா, இவரை வாழ்க்கை துணைவராக, இவர் கணவனாக வந்தால், இவர் மனைவியாக வந்தால் என்பது போன்ற எதிர்காலத்துல உங்க வயதிற்கேற்றாற் போல எப்படி நீங்க இருக்கணுமோ அதற்கேற்றாற் போல நல்ல லட்சியங்கள், உயர்வான சிந்தனைகள், முன்னேற்றத்திற்கு தேவையான மாற்ற அமைப்புகளை குறிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக எல்லா மேஷராசிக்காரர்களுக்கும் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய முதன்மையான யோக நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல சுகஸ்தானத்துல இன்னைக்கு பௌர்ணமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிறப்பு சந்திரன் அமர்ந்திருக்கின்ற யோக நல்ல நாள் இன்னைக்கு. பொதுவாகவே நான்காம் இடத்துல சந்திரன் இருந்தால் இதுவரைக்கும் சுக குறைவுன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஆரோக்கிய குறைவு இருந்தவங்க, அல்லது என்ன நம்ம வாழ்க்கைக்கு தேவை அது நமக்கு கிடைக்கவே இல்லையே, ஒரு வசதியான வாழ்க்கை தேவை, ஒரு வீடு தேவை, ஒரு வண்டி தேவை, ஒரு சிறப்பான ஒரு நிரந்தரமான வேலை அமைப்புகள் தேவை, இந்த மாதிரி என்ன நமக்கு அது கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களோ அது கிடைப்பதற்கான ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க.
நான்காம் இடம் கல்வி மேன்மையை குறிக்கக்கூடிய ஒரு இடம். ஆக மாணவ பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன கல்வி படிக்கலாம், எது சரியாக இருக்கும், அல்லது ஸ்கூல் கல்லூரி போன்ற அமைப்புகளில் நல்ல வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய தன்மை, உங்களுக்கு என்ன படிப்பையும் தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவிற்கு பெற்றோர்கள் திறமையாக இருக்கக்கூடிய அமைப்பு. நான் வந்து டாக்டருக்கு படிக்கணும்னு நினைக்கிறேன், அது கொஞ்சம் லட்சக்கணக்கில் செலவாகுது, எங்க அப்பா அம்மாவுக்கு அது வசதியா இருக்கணும் இல்லையா? இந்த மாதிரியான அமைப்புகளை உங்களை முழுமையான கல்வி அமைப்பிற்கு படிக்க வைப்பதற்கான ஒரு ஈடு கொடுக்கக்கூடிய தாய் தந்தை அமைப்புகள், அவர்களுடைய பொருளாதார நிலைமைகள் நன்றாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு மேன்மை மிக்க நற்சம்பவங்கள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இந்த நாள். மிதுனராசிக்காரர்களுக்கு முயற்சிகளையும் அறிமுகத்தையும் காட்டக்கூடிய மூன்றாம் இடத்துல சந்திரன் வலுவாக இருக்கிறார். மிகப்பெரிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். தன்னம்பிக்கை ரொம்ப மேலோங்கி இருக்கும். இதை செய்ய முடியாதுன்னு சொன்னா இன்னைக்கு அதை அப்படியே ரிஸ்க் எடுத்து ரிவெஞ்ச் எடுத்து அதை செஞ்சு காட்டக்கூடிய ஒரு துணிச்சலும் பெரிய அற்புதமான ஒரு ஆற்றலும் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பேராற்றல் நிரம்பிய ஒரு நாள் அப்படின்னே மிதுனராசிக்காரங்க எல்லாருக்கும் சொல்லுவேன். உங்களுக்குள்ள ஒரு உற்சாகமான ஒரு சூழல் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ராசிநாதன் கொஞ்சம் அப்படி ஒன்றும் பெரிய கஷ்ட அமைப்புகள்ல, மற்ற கிரகங்கள் சாதகமான அமைப்புகள்ல தான் நிச்சயமாக இருக்கிறது. ஆக மிதுன ராசிக்காரர்களுக்கு எதையும் சாதிக்கக்கூடிய திறமைகள் இருப்பதை நீங்களே உணரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. இன்னும் ஒன்று சொன்னா நல்ல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். அடுத்தவங்க கையவே எதிர்பார்த்து இது வரைக்குமே வாழ்ந்து விட்ட ஒரு இளைய பருவ மிதுன ராசிக்காரர்களுக்கு அண்ணன் தான் காசு கொடுக்குறாரு, அக்கா தான் காசு கொடுக்குறாங்க, அம்மா அப்பா தான் காசு கொடுக்குறாங்க, தம்பி தங்க தான் கா காப்பாத்துறாங்க. இந்த மாதிரியான நிலைமைகள்ல ஏதேனும் ஒரு சூழ்நிலையில மற்றவர்களுடைய தயவினால் சகாயத்தினால் வாழ்ந்து வந்து கொண்டிருந்த அத்தனை மிதுன ராசிக்காரர்களும் சொந்த காலில் நிற்கக்கூடிய அளவிற்கு அத்தனை உயர்வுகளும் வரக்கூடிய ஒரு சிறப்பு முன்னேற்றம் உள்ள நல்ல நாளுங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் இரண்டாம் இடமான தன வரவு குறிக்கக்கூடிய பணஸ்தானத்துல இன்றைக்கு வலிமையான அமைப்பில் இருக்கிறார். ஒரு பண வரவுகள் வரக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரியான ஒரு இடத்துல பணம் மாட்டிக்கிச்சு, அல்லது என்னுடைய சம்பளம் வரல, என்னுடைய பிஎஃப் கிராஜுவிட்டி வரல, அல்லது உழைத்து சம்பாதித்த ஒரு பணம் ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டு வர முடியாத அமைப்பில் இருக்கு. இந்த மாதிரியான பண வரவுகளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் நிறைவான நல்ல பண வரவுகள் கிடைக்கக்கூடிய, பணம் சம்பாதிப்பதற்கான வழிகள் திறந்து விடப்படக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். தனஸ்தானத்துல வேற இன்றைக்கு ஒளிமையான ஒரு அமைப்புல சந்திரன் இருக்கிறார் இல்லையா? குடும்பம் அமைவதற்கான அமைப்புகள். கடந்த காலத்துல கணவன் மனைவி ஒரு மாதிரியான பிரிந்து விடலாம் என்கின்ற ஒரு முட்டல் மோதல் போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு பிரிய வேண்டாம், குடும்பம் ஒன்றாக இருக்கும் என்பது மாதிரியான ஒரு நிகழ்வுகள், மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாளை கண்டிப்பாக சொல்ல முடியும். காதலன் காதலி போன்ற ஒரு இளைய பருவத்தினருக்கே ஏற்படக்கூடிய ஒரு ஈர்ப்பு அமைப்புகளும் இன்றைக்கு வலிமையாக இருக்கக்கூடிய நாள். ஆகவே கடகராசிக்காரர்களுக்கு கடந்த இரண்டு வருடங்களாக இருந்து வந்த தொல்லைகள் விலகி ஒரு குடும்பம் அமையக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு பௌர்ணமி சந்திரன் இன்றைக்கு ராசியிலே இருக்கக்கூடிய சிறப்பான ஒரு யோக நாள். பொதுவாகவே ராசி வலிமையாக இருந்தாலே மனசு கொஞ்சம் ஒரு மாதிரி நல்ல விதமான ஒரு எதையும் தைரியமாக சமாளிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். உடலும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். கடந்த காலத்தில் இங்கே வலிக்குது அங்கே வலிக்குது, டாக்டர்கிட்ட போனால் அதை சொல்கிறாரு இதை சொல்கிறாரு, என்ன பண்ணுறதுனே தெரியல என்கின்ற மாதிரி உடல் நிலையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே இன்னும் சில காலத்திற்கு நன்றாக ஆரோக்கியமாக இருப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய அளவிற்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய, அதற்கான மருத்துவ மருந்துகள் போன்றவைகள் தெளிவுபடுத்தப்படக்கூடிய அறிமுகப்படுத்தப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மதிப்பு மரியாதை கூட இன்றைக்கு நல்ல விதமாக கூடும். சிலருக்கு செலவுகள் இருக்கும், ஆனால் நல்ல செலவுகள் இருக்கும். விரையாதிபதி இன்றைக்கு ராசியில் இருக்கிறார் இல்லையா? ஒரு வீட்டிற்கு தேவையான ஒரு பொருள் வாங்குவது, மனைவிக்கு தேவையான கணவனுக்கு தேவையான ஒரு அத்தியாவசிய பொருளை வாங்கி கொடுக்கறது. கணவர் வந்து ஒரு டூ வீலர் கேட்டார், அதற்கேற்ற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுவோம். மனைவி வந்து ஒரு சமையலறை, ஃப்ரிட்ஜு வேணும், வாஷிங் மிஷின் வேணும், அல்லது ஒரு ஏசி வேணும். இந்த மாதிரியான வீட்டிற்கு தேவையான மனைவிக்கு தேவையான பொருளை வாங்கி கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சந்திரன் இன்றைக்கு விரயத்தில் இருக்கிறார். அண்ணன் மூலமாகவோ அக்கால் மூலமாகவோ இன்றைக்கு செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு சில நிலையில பார்த்தீங்கன்னா கூட பிறந்த அண்ணா அக்கா தான் இல்லை, சித்தப்பா பெரியப்பா மக்கள்னு சொல்றோம் இல்லையா, அல்லது அண்ணன் உறவு முறை வைத்து அக்கால் உறவு முறை வைத்து ஒருத்தரை மனசார ஒருத்தர்கிட்ட பழகுறோம் இல்லையா, அவங்களுக்கு இன்னைக்கு அவங்களுக்கு தேவையான உதவியை அன்னைக்கு கன்னிராசிக்காரர்கள் செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பரவாயில்லப்பா, நெருங்கின சொந்தம், கூட பிறந்தவங்க கூட எனக்கு ஹெல்ப் பண்ணலை, நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறீங்க என்கின்ற மாதிரியாக மனமுவந்து கன்னிராசிக்காரர்களை மற்றவர்கள் பாராட்டக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதிகம் செலவுகள் வைக்கக்கூடிய அதே நேரத்தில் பயணங்கள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். பயணத்தின் மூலமாக நன்மைகள் இருக்கும். சிலருக்கு தென்கிழக்கு என்று சொல்லப்படக்கூடிய கீழே சென்னைக்கு சென்னையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மதுரை, திருநெல்வேலி என்கின்ற மாதிரியாக தென் மாவட்டங்களுக்கு பயணம் போவது, அல்லது ஒரு கோவில் விஷயமாக புனிதமான சில யாத்திரை விஷயமாக, அல்லது குலதெய்வத்தை பார்க்கறதுக்காக சில பயணங்கள் ஏற்பட்டு அந்த பயணத்தின் முடிவில் நல்லவைகள் நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் மிகுந்த ஆத்மார்த்த அமைப்புகளில் நடக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு லாபத்தில் இருக்கிறார். தொழில் மேன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பு நாள் இன்றைக்கு. வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் எதுவுமே இன்னைக்கு ஒரு நல்ல அடையாளம் காட்டக்கூடியதாக இருக்கும். ஒரு வியாபாரத்தை தொடர்ந்து செய்யலாம். இன்னைக்கு கொஞ்சம் நல்ல லாபம் வரும். இன்னைக்கும் நாளைக்கும் ஏதாவது ஒரு வகையில் ஒரு பொருள் விற்கிறது, அல்லது ஒரு டீலர்ஷிப் எடுக்கிறது, அல்லது எதிர்காலத்துல நல்ல வருமானம் வருவதற்கான வழிமுறைகள் தெரிவது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வேலைக்காரங்க, நல்ல உதவியாளர்கள் அமைவது. ஒரு தொழிலை வந்து டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் மட்டும் கஷ்டப்பட முடியாதுல, கூட ஒரு நாலு பேரை வேலைக்கு சேர்த்துக்கிட்டா தான் நல்லா இருக்கும். அதுக்காக இந்த காலத்துல வேலைக்காரங்க கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கே. ஆயினும் நல்ல வேலைக்காரர்கள் இன்றைக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு அமையக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அடுத்த வாரத்திலேயே பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடியவங்க, கட்டிடங்கள் நிலங்கள் சார்ந்த தாவாக்கள் இருக்கக்கூடியவங்க, நிலத்துல கேஸ் இருக்குதுங்க, வீட்டுல கேஸ் இருக்குது, குடுத்தனக்காரர் காலி பண்ண மாட்டேன்றார், இந்த மாதிரியான ஒரு எளிய கேஸ் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே அடுத்த வாரத்திலேயே சுமூகமான தீர்வுகள் வரக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டுங்க. அவரவருடைய ஒரு வயதிற்கேற்றாற் போலவும் இருப்பிடம் தகுதிக்கேற்றாற் போலவும் வெற்றிகள் மட்டுமே துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு பத்தாவது வீட்டில் சுபத்தன்மையோடு இருக்கிறார். தர்மகர்மாதிபதி யோகம் சிறப்பாக செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு மகிழ்ச்சி வரக்கூடிய நாளாக இந்த நாளை கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். உண்மையிலே நீங்கள் கோவக்காரங்க தான், ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய இரக்க உணர்வு உங்களுக்கு தான் தெரியும். எப்பயாவது அத்தி பூத்தார் போல தான் அதை நீங்கள் வெளிக்காட்டுவீங்களே தவிர வெளியே தெரியாமல், அந்த வலது கைக்கு தெரியாமல் இடது கையில் செலவு பண்ணுறது, இடது கையில் உதவி பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த கைக்கு தெரியாமல் இந்த கையில் உதவி பண்ணுவாருங்க அன்கின்ற மாதிரியாக நீங்கள் மறைமுகமாக உதவிகள் செய்யக்கூடிய அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமையுங்க. பணவரவுகள் கொஞ்சம் சுலபமாகவே இருக்கும். அதாவது இதுவரைக்குமே கஷ்டப்பட்டு ஒரு துறையில சாதிச்சது போக இன்றைக்கு ஈஸியாக அந்த துறையில சாதிக்கிறது சம்பாதிக்கிறது கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அரசு சார்ந்த வேலைகளுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க, பதவி உயர்வு கிடைக்கலன்னு ஒரு மாதிரியாக அதுக்கான ஒரு பரீட்சை முயற்சி போன்றவைகளை கொண்டிருப்பவர்கள் எல்லாருக்குமே அடுத்த வாரத்திலேயே இப்போது நான் சொன்ன அரசு வேலை சார்ந்த அமைப்புகள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவைகளுக்கான முயற்சிகள் பலிக்கக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பௌர்ணமி சந்திரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அவர் வந்து எட்டுக்குடைய அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் கூட முழு நிலவுக்கு பக்கத்தில் இருக்கும்போது பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டார் அப்படிங்கிறத இன்றைக்கு நல்ல விதமாகவே உணர்வீங்க. அப்பாவின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. தந்தை வழி சொந்தங்கள் இன்றைக்கு சிறப்பாக கை கொடுக்கும். அதை விட மேலே அப்பாவுடைய சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் வில்லங்க அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தெய்வீக அனுபவங்கள் கண்டிப்பாக ஏற்படும். ஒரு தூர தேசத்துக்கு போகிறது, காசி கயா கங்கா தான் கங்கா ஸ்நானம், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த எதிர்பார்த்து ஒரு நிலைமையில ஒரு முடியாமல் போன ஒரு விஷயங்களை இன்னைக்கு முடிச்சு காட்டக்கூடிய தெய்வீக அனுபவங்கள் ஏற் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் அமையும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த தவம், தியானம், யோகா மாதிரியான பயிற்சி மையங்களில் உறுப்பினராகிறது போன்ற அமைப்புகள் அல்லது அவைகளின் மீது ஈடுபாடுகள் வரக்கூடிய சுபமான சுலபமான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள். பௌர்ணமிக்கு அடுத்த நாள் இன்னும் முழு நிலவாத்தான் இருக்கிறார். பொதுவாகவே எட்டில் சந்திரன் மறைந்தாலும் வளர்பிறை அமைப்பில் அல்லது முழு நிலவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அமைப்புல பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டார். ஆனாலும் நான் அடிக்கடி சொல்ற மாதிரி சந்திரன் எட்டுல மறையும் போது மனசு கொஞ்சம் இப்படி அப்படின்ற மாதிரி ஒரு ஜிக்ஜாக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதை செய்யறதா அதை செய்யறதான்ற ஒரு குழப்ப அமைப்புகள் இருக்கும். எந்த முடிவையும் இப்போ எடுத்துறாதீங்க. இன்னைக்கும் நாளைக்கும் முடிவெடுக்க தேவையில்லாத கொஞ்சம் தள்ளி வைங்க. ஒன்றும் பெரிய அளவில் கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் வந்துடாது. அதை விட மேலாக இந்த சமூக ஊடகங்களில் ஏமாத்துற விஷயங்கள், ஃபோனை எடுத்தாலே இப்போ வரக்கூடிய கால்கள் எல்லாம் ஃபேக் கால்ஸாக வருதுங்க இல்லையா, இந்த மாதிரியான கால்கள் வர்றது, தொலைபேசி அழைப்புகளில் ஏமாந்து போகிறது, அல்லது அந்த ஓடிபியை சொல்றது இந்த ஓடிபியை சொல்றது, இதன் மூலமான இந்த சைபர் கிரைம் குற்றங்கள் எல்லாம் ஏமாறுறதுன்றது இந்த பெரும்பாலான சந்திராசிரம நாட்களில் தான் நடக்கும். ஆகவே எதுலேயும் கவனமா இருங்க. வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வருது, அதில் ஒரு மெசேஜ் வருது, ஒரு தெரியாத ஒருத்தர் இப்படி பேசுறாரு அப்படி பேசுறாரு, ஓடிபியை சொல்றாங்க. இந்த விஷயத்துல எல்லாத்துலேயுமே கண்ணும் கருத்துமாக நிதானமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஏழாம் இடத்துல நிறை நிலைவாக இருக்கிறார். ஆக என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி உறவுகள் இன்றைக்கு சிறப்பாக இருக்கும். இன்ப அதிர்ச்சியாக மனைவி வாங்கி கேட்ட ஒரு பொருளை செலவு செஞ்சு கணவர்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு முப்பத்தி ஐந்து வயது மேற்பட்ட கும்பராசிக்கார பெண்களுக்கு கடந்த காலத்துல இருந்து வந்த மன அழுத்தங்கள் விலகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். ரெண்டு வருஷமா ஜென்மச்சனி தான் உங்களை போட்டு படாத பாடு படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த அமைப்புகளிலிருந்து இன்னும் ஒரு மாதத்தில் வெளியே வந்து விடுவோம் என்கின்ற தன்னம்பிக்கை வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். நல்ல நட்புகள் உறவுகள் போன்றவைகள் கை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சின்ன வியாபாரம் ஒன்று வச்சிருக்கிறவங்க, நான் ஒன்றும் பெருசாக வைக்கலைங்க, ஒரு சின்ன கடை தான் வச்சிருக்கிறேன், ஒரு பெட்டி கடை மாதிரி பத்துக்கு பத்து கடையில தான் ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சிறிய தொழிலை சமீபத்தில் ஆரம்பித்திருப்பவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய, பொருளாதார வரவுகள் பண வரவுகள் வரக்கூடிய சிறப்பான யோக நல்ல நாளுங்க இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு சந்திரன் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாக இந்த நாள் அமையுங்க. எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. யாரை ஜெயிக்கவே முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அவரெல்லாம் உங்களை பார்த்து அப்படியே பயந்து கொண்டு போய் இவருடைய வளர்ச்சி இப்படி இருக்குது, விஸ்வரூபத்தை எடுத்துட்டாரு, இனிமே கிட்ட போகக்கூடாது என்கின்ற மாதிரியாக உங்களை கண்டு ஒதுங்கி மற்றவர்கள் உங்கள் மேல பொறாமைப்பட்டவர்கள், உங்களால ஏதேனும் ஒரு நிலையில எதிர்பார்த்தது கிடைக்காமல் உங்களை வெறுக்கக்கூடியவர்கள் அனைவருமே ஒரு மாதிரியான விளக்க அமைப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு வளர்ச்சிக்கான கடன்கள் அமையக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். ஒரு தொழில் ஆரம்பிக்க போறேன் அல்லது ஒரு தேவையான ஒரு பொருள் வாங்க போறேன், ஒரு அட்வான்ஸ் கொடுக்க போறேன் என்கின்ற மாதிரியாக ஒரு நல்லவைக்காக கடன் வாங்கக்கூடிய சூழல்களும் இந்த நாளுக்கு கண்டிப்பாக மீனராசி மீனராசிக்காரர்களுக்கு அமையும். இன்னும் சிறப்பாக சொல்ல போனால் அம்மா வழி சொந்தங்கள் எல்லாமே இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு கொஞ்சம் நெருக்கமாக வரக்கூடிய நாளாகவும், மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல ஒரு சுபத்தன்மைகள், ஏதாவது நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க அனைத்து மீனராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவ கிரகங்களுடைய ஆதிக்கம் வந்து வயசுக்கு வயசு மாறும்னு சொல்றாங்களே ஐயா, ஒரு வயதுல இப்படி இருக்கும், ஒரு வயதுல இந்த கிரகம் பலன் தரும், ஒரு வயதுல இந்த கிரகம் பலன் தரும் அப்படின்னு சொல்லிட்டு, இது உண்மைங்களா? அப்படின்னா எந்தெந்த வயதுல எந்தெந்த கிரகம் பலன் தரும் அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறார். உண்மைதாங்க. அதாவது கிரகங்களுக்கே இங்கே வயது பருவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. உதாரணமாக சொல்ல போனால் ஒரு மத்தியம பருவத்தை, அதாவது ஒரு முறுக்கேறிய வாலிப பருவத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். பெண்களுக்கு ஒரு சுக்கிரன், ஆண்களுக்கு செவ்வாய்னு சொல்லுவோம். அதாவது ஒரு கன்னித்தன்மை, இளம் பருவம் போன்ற அமைப்புகளை கொடுக்கக்கூடியது கன்னி, சுக்கிரன், செவ்வாய், இந்த ரெண்டு கிரகங்களும். இதே போல ஒரு கிளப்பருவத்தை, ஒரு நடக்க முடியாத பருவத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து சனி பகவான்றது நிறைய பேருக்கு தெரியும். சனினாலே கொஞ்சம் வயதானவர் தானே, வயதான தோற்றம், வயதான அமைப்புகளை கொடுக்கக்கூடியவர். நான் அடிக்கடி நம்முடைய ராசி பலன் விளக்க பகுதிகளிலே சொல்லியிருக்கிறேன், ஆணுமற்ற பெண்ணுமற்ற இளம் பருவ சிறுமி சிறுவர் பருவம் இருக்கு இல்லையா? அதாவது ஒரு பதிமூணு வயசு பையனை வந்து பையன்னும் சொல்ல முடியாது, பெண்ணுன்னு சொல்ல முடியாது. அதாவது ஒரு தாய்மை, தந்தையாவதற்கோ தாயாவதற்கோ பருவத்துல அந்த அந்த அமைப்புகள் இல்லாதவர்களை வந்து நம்ம புதன் கிரகம் அதனுடைய ஆதிக்கத்துல இருப்பவங்கன்னு சொல்றோம். இந்த அமைப்புகளை தான் இப்போ நீங்க கேட்ட ஒரு நிலைமையில தசாபுக்தி அமைப்புகளை, இப்போ பொதுவாக சனி தசை வந்து வயதான பருவத்துல வந்தா ஒரு நல்ல பலன்களை செய்யும் அப்படிங்கிறது ஒரு விதி. ஏன்னா சனி தசை வந்தாலே காலில் ஏதாவது நொண்ட வைப்பார், மெதுவாக நடக்க வைப்பார். யார் இளைஞன் வந்து மெதுவாக நடக்கிறார்னா அவருக்கு காலில் அடிபடும். ஒரு வயசானவர் மெதுவாக நடக்கிறார்னா அவருக்கு மூட்டு வலி போன்ற அமைப்புகளை கொடுக்கும். அப்ப ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலையில வயதான காலத்துல ஒரு அறுபது வயதிற்கு மேல வந்து சனி தசை நடத்தினால் அவரால் வந்து ஓரளவுக்கு நல்ல பிரயோஜனம் உண்டு. ஒரு த தகப்பனாகக்கூடிய நடுத்தர வயது, குரு வந்து ஒரு நடுத்தர வயதை, இளம் வயதை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இருபத்தஞ்சு வயசுல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள குருதசை வந்ததுன்னு வைங்க, அப்பாவாக்கி குழந்தையை கொடுத்து அதற்கு பிறகு நல்லதுகளை செய்வார். அப்போ மத்தியம வயது பருவம்னு சொல்லப்படக்கூடிய இருபத்தைந்து வயதிலிருந்து முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளுக்குள்ள குரு குருதசை ஆரம்பிச்சது அல்லது குரு வந்து ஒரு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு கிரகமாக இருப்பார். பால பருவம்னு சொல்லப்படக்கூடிய படிக்கிற பருவத்துல புதன் தசை வந்ததுன்னு வைங்க, புதன் அதீதமான சுபத்துவத்தோடு இருக்கிறார். பால பருவம் என்கின்ற என்ன அமைப்பு என்ன, ஒரு எட்டு வயசுக்கு மேல கொஞ்சம் கருத்து தெரிஞ்சு படிக்க ஆரம்பிச்சிடுறோம். ஒரு மூணாவது நாலாவது வகுப்புக்கு மேல ஏதோ ஓரளவுக்கு நமக்கு விவரம் தெரிய ஆரம்பிக்குது. அம்மா அப்பா சொல்லை கேட்கக்கூடிய நினைவுகள் இருக்கக்கூடிய ஒரு பருவம் இல்லையா? இந்த எட்டு வயதிற்கு மேல கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு வயது வரைக்கும் கல்லூரியிலிருந்து வெளியே வரக்கூடிய அந்த பருவம் வரைக்குமே புதன் தசை வந்ததுன்னு வைங்க, அந்த புதன் தசை நல்ல கல்வியை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போது நீங்கள் கேட்ட விளக்கத்திற்கு கண்டிப்பாக தசாபுக்தி அமைப்புகளின் அடிப்படையில் தாங்க நிச்சயமாக பலன் தர முடியும். ஐயா, இதில் ராகு கேதுக்களை விட்டுறீங்களே அப்படின்னு சொன்னீங்கன்னா, ராகு கேதுக்கள் இருக்கும் வீட்டின் அதிபதியை போல பலன் தருவார்கள் என்பதால் ராகு சனியின் வீட்டில் இருந்தால் சனி தசை வர மாதிரி நம்ம நினைய ஒரு இது கவனத்திற்கு வச்சுக்கணும். அதற்கேற்றாற் போல ஒரு பலனை பார்த்துக்கணும். ஒருவேளை குருவின் வீட்டில் இருக்கிறார், ஒருவேளை சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறார், எந்த வீட்டின் அதிபதியை போல அவர் பலன் தருவார் என்பதை அப்படியே இருக்கும் வீட்டின் அதிபதியாக கணக்கில் கொண்டு விட்டு அதற்கேற்றாற் போல ராகு தசை கேது தசை எப்படி வருதுன்னு பார்த்துக்கலாம். அல்லது ராகு கேதுக்கள் பார்க்கும் கிரகத்தின் பலனையும் செய்வாங்க. உதாரணமாக கேது வந்து ஒரு செவ்வாயோடைய வீட்டில் இருக்கிறார்னு வைங்க. அந்த செவ்வாயோடைய வீட்டில் ஒரு விருச்சிகத்திலேயோ மேஷத்திலேயோ அவர் இருக்கும்போது குருவின் பார்வையை பெற்றிருக்கிறார் என்றால் செவ்வாய் குரு இருவரும் போல கலந்த ஒரு பலன்களை அவர் தருவார் என்பதால் ஒரு கேது தசை ஒரு இருபத்தி மூணு வயதிலிருந்து ஒரு முப்பது முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ள வந்ததுன்னா அது மிகப்பெரிய நல்ல யோகத்தை செய்யும் என்பதுதான் உண்மை. ஆகவே பருவங்களுக்கு ஏற்றாற் போல கிரகங்கள் தங்களுடைய தசாபுக்தி அமைப்புகளில் பலம் தரும் என்பதே உண்மை. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.